ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்கள், கையில் தண்ணி பாட்டிலோடு எங்கே கிளம்பிட்டேன்னா கழனிக்கு தான் கிளம்பிட்டேன். கழனியில் எங்கள் கழனியில் வந்து கெவுரு வந்து அறுக்குறாங்க, கேழ்வரகு வந்து அறுக்குறாங்க. அது பேச்சு வாக்கில் நாங்கள் கெவுருன்னு சொல்லுவோம். அதான் அதுக்காக தான் இப்போ அறுக்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கேன். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? கெவுரு அறுக்க தான் போயிட்டுருக்கோம். மழை வர மாதிரி இருக்குது, வானம் மூடி மூடி திறக்குது. அங்கே பாருங்கள், தெரியுதா? அந்த அளவுக்கு வெயிலே இல்லை. வானம் மூடி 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 திறந்துட்டுருக்கு பாருங்கள். அதான் கழனிக்கு தான் தண்ணி பாட்டிலோட கிளம்பியாச்சு நாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம கேழ்வரகு. இதுதான் அறுவடைக்கு தயாராகி விட்டது. அதை தான் அறுத்துட்ருக்குறாங்க அங்கே. அதுதான் நாமளும் போயிட்டு கொஞ்சம் அறுக்க போகிறோம். அதான் ஒரு சின்ன அப்டேட். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே அறுக்கிறது தான் நல்லா அந்த தயாராகிடுச்சு அறுவடைக்கு. அதுதான் சின்ன அப்டேட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.